ஐந்தன்ன மத்த리와 புற சோரேதம் சந்தோஷிச்சன்ன தென்ன நாட்டில் மீ தனிச் சனா தஷம் இட்டு மக்கதே கூரி சித்தர வட்ட பண்ன மணிரங்குற இயமான கண்ணை பட்டு மெத்த விரிச்சில் மனவாட்டி பண்ன இயச்சனை வெத்தில நாட்டு கொளுத்தilla வந்தவற புற இந்த பிரம்மதி நம்மளை மாளுத்தilla மரியாதையும் நம்மள மாளறவும் மறனிக்கிட்டilla ஆய ஆ මුதய சத்திம தேனிカリதன் మక్తలివావక్రా సూరేనం సందో శచందుతినం నార్తతిను విదాని చినా గాశిముతి మక్కతేకు వి శితారా వార్తపేనం